டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, 99942 44111, 99942 11666.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, KVP theatre road, Ilampillai, Salem.
Title sponsor doctor Srivarma Ayurveda, powered by Thillai wedding silks, Salem.
Viruchigam 7இல் குரு இருந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத மனக்குழப்பம், சங்கடம், குடும்ப பிரிவு, குடும்ப பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ 8இல் குரு, ஹெல்த்து பார்த்துக்கணும். ஹெல்த்து தான், வண்டி வாகனம், டிப்ரெஷன், சந்திரன் நீச்சமான ராசி. நீங்களே குழப்பி மற்றவங்களை குழப்புறதுல வல்லவர். வைத்தீஸ்வரன் காலில் போய் விழுந்துடணும். வைத்தீஸ்வரனை கப்புன்னு பிடிச்சிக்கணும். அந்த கோயிலில் ஒரு 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமம் வச்சு எடுத்துன்னு வந்து நல்லா காய வச்சு இவர் தான் நமக்குன்னு டெய்லி வச்சுட்டு வரும். டப்பாவை போட்டு பாக்கெட்லேயே வச்சுக்கணும். இல்லைன்னா லேடிஸ் இருந்தால் பர்ஸில் வச்சுக்கணும். மற்றபடி எல்லாமே அனுகூலம் ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும், சுபவரியம் ஏற்படும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இன்டீரியர் வாங்குறது, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போனால் 4 ட்ரெஸ்ஸு வாங்குறது, நகை எவ்வளோ விலை விற்றாலும் பெண்களுக்கு நகைகள் கிடைக்கிறது, வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுவது, குடும்பத்தில் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் கல்யாண அமைப்பு கை கூடுவது, பிரிந்த தம்பதியினர் ஒன்றாகக்கூடிய அமைப்பு ஏற்படுவது, குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படுவது. அபிராமி அந்தாதியில் 40வது பாட்டு, 59வது பாட்டு, 75வது பாட்டை படிக்க படிக்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த முறுக்கு முறுக்குன்னு இருக்கிறதெல்லாம் போயிடும், சந்தோஷம் ஏற்படும். நிறைய விஷயம் அஷ்டமத்தில் குரு, அஷ்டமத்தில் குருனா ஹெல்த், எக்ஸசைஸ், நல்லா தோப்புக்கரணம் போடுறது, ஃபிட்னஸ் ஆகிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் லேடிஸ்க்கு வராமல் பார்த்துக்கிறது, நல்ல சாப்பாடெல்லாம் கரெக்டான டைமில் சாப்பிட்றது, பட்னி கிடக்கிறது, ஏகாதசியில் விரதம் இருக்கிறது, இதெல்லாம் இருக்க இருக்க அனுகூலம் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தை பொலிவு ஏற்படுத்துமா. அப்படியே ஜென்ஸாக இருந்தால் 6 பேக் மாதிரியும், லேடிஸாக இருந்தால் யாராவது உங்களுக்கு பிடித்த ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் உமன் மாதிரி எல்லாம் ஆகுறதெல்லாம் ஏற்படுமா. ஸோ எல்லாத்துலேயும் நல்லது ஏற்படும். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம், தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம், மன அழுத்தம் வேணாம். சும்மா மற்றவங்க விஷயத்தில் பாஞ்சி கடிக்கிறத மட்டும் விட்டுருங்க. அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். 7இல் இருந்த குருவுடன் 8இல் இருக்கக்கூடிய குரு பார்வைக்கூடிய இடங்கள் உங்களுக்கு பிரமாதம் படுத்தும். பண வரவு ஏற்படும், பணம் கொஞ்சம் சேமிக்கும், பேங்க்ல இருக்கும், ஜிபேல பார்த்தா எப்பயுமே துட்டு இருக்கும்.
விருச்சிக ராசி பயந்துகிட்டு இருக்காங்க. வாயை திறந்தாலே ஏதாவது வழக்கு வந்துடுது, விவகாரமா மாறிடுது, எங்களுக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமான்னு நினைத்து இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையுது?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 8இல் குரு, அஷ்டமத்துல வந்து குரு அமரப்போகிறார்.
அவர் பார்வை பண்ற இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2ஆம் இடத்தை பார்க்க போறாரு, 6ஆம் இடத்தை பார்க்க போறாரு. சுருக்கமா சொல்லணும்னா ஒரே வாரத்துல இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்காரங்க உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் தேவை. அதுதான் ஒரே ஒரு விஷயம். யாரு கடவுள் ரொம்ப பிடிக்குமோ அவரை தான் நிறைய சோதிப்பாராமா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிடிக்குது கடவுளை. அதனாலதான் உங்களை புடம் போட்ட தங்கமாய் மாற்றுவதற்கு கிரகத்தின் வாயிலாக சில இயக்கங்களை பண்ணிட்டு இருக்காரு. 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இதுவே ஒரு மிகப்பெரிய விமோச்சனத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என்னதான் 8ல வந்து குரு உட்கார்ந்து இருந்தாலுமே கிட்டத்தட்ட 2ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய குடும்பம் அப்படின்ற இடத்துல இது வரைக்கும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ, உங்களை ஒரு மாதிரி உங்க ஸ்பௌஸுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் ஓடிட்டு இருந்தோ அதெல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. குடும்பத்திற்கான வருமானம் வராமல் யாரெல்லாம் தவிர்த்து கொண்டிருந்தீர்களோ அது எல்லாமே கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேர் நீங்க போய் அந்த டேக் ஓவர் பண்ணி அந்த பிசினஸ் பண்ற மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. வேற என்ன வேணும்? நமக்கு குரு பார்வை கிடைக்காத குடும்பத்துக்கு கிடைச்சனா யூஸ்வலி விருச்சிக ராசிக்காரங்க வந்து குடும்பம் நல்லா இருக்கணும்னே யோசிக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தடவை குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை கிடைக்கிறது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய யோகம். 12ல குரு வர்றது நிறைய பேருக்கு சில தேவையற்ற அலைச்சலை கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டிப்பாக உங்களோட துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். எஸ்பெஷலி கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் 1க்கு 2 தடவை மருத்துவ ஆலோசனை தேவை. உங்களுக்கே கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தா உடனே போய் பெண்களாக இருந்தால் ஒரு 40-45 வயசு தாண்ட பெண்களா இருந்தா உடனே ஒரு லே டாக்டரை போய் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டு வந்துக்கோங்க. ஏன்னா 2ஆம் இடம் வழுக்கிறதுன்ற ஒரு காரணத்தையும் மற்ற 2 இடங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய இடமா தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இருக்க போகிறது. ஸோ 4ஆம் இடம் அம்மாவோட உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய வண்டியை போட்டு புதிய வண்டி வாங்கலாமா அப்படின்ற மாதிரி பழசை கொடுத்து புதுசு வாங்குறதுக்கான அமைப்பு எல்லாமே நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு வந்து மாமனார் வீட்டு சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சொத்து அப்படின்ற இடத்துல மட்டும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட நேட்ரல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இயங்க போகுது. பட் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சில வருமானத்தையும் சொத்தையும் தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. கண்டிப்பாக நாகாபரணம் சூடிய சிவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது.
நன்றி திரு மணிமுருகேசன் அவர்கள். விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சி?
விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் அவங்க மனசுக்குள்ளார என்ன நினைச்சிருக்காங்கிறது யாராலையும் வெளியில சொல்லிட முடியாது. மனசுக்குள்ளார ஒரு விஷயத்தை நினைச்சிருப்பாங்க, வெளியில ஒரு விஷயங்கள் நடந்துக்குவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உழைப்பில் எந்த விதமான குறைபாடுகளும் வச்சுக்க மாட்டாங்க. என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு வருவாங்க. யாரும் எந்த விஷயத்தையும் நம்ம சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் கூட அதை தாங்கிக்கிட்டு அதுலேருந்து எப்படி வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறத பற்றி யோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ப்பாங்க. இது நாள் வரலாம் அவங்களோட உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கல. அதே சமயத்தில் அவங்களோட முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்தாலும் கூட அதற்குண்டான பாராட்டோ அதற்குண்டான விஷயங்களோ எதுவும் கிடைக்கல. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே சமயத்தில் இதற்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தாங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியாகப்பட்டது அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அதே சமயத்தில் குடும்ப உறவுகளில் இது நாள் வரல இருந்த கொஞ்சம் இடைவெளிகள் எல்லாம் கொஞ்சம் விலகி ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு ஆரம்பி இவங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க, இவங்களோட உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் இது நாள் வரல அப்பா அம்மாவுக்கு ஏற்பட்டிருந்த இந்த தொழில் ரீதியான உடல் ரீதியான தொந்தரவுகள் எல்லாம் கொஞ்சம் விலகி ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான சூழ்நிலையாக தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்தவரை இருக்கிறது.
திரு முகுந்தன் முரளி அவர்கள், விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைகிறது?
தியாக உணர்வும் சிந்தனைகள் அதிக அளவில் கொண்ட விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்குரியவரும் 5 கூடியவனாக இருக்கக்கூடியவர் அவர். இப்போ இந்த குருவினுடைய பார்வை வந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போ 4ஆம் இடத்தை பார்க்கும்போது இது 12ஆம் இடத்தையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வீடாக இருக்கிறது பெருசாக கட்டணும், இல்லை வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணணும், இல்லை வீட்டை சுற்றி இல்லை காட்டை சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டணும், இந்த மாரி ஒரு விஷயங்கள்ல செயல்படுத்தி அதன் மூலமாக சுபவெறிய செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் என்னதான் திட்டமிட்டு ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, உங்கள் திட்டமிடுதலுக்கு மேலே அதிகமான சுபவிரை செலவுகள் சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த 12 ராசியில விருச்சிக ராசிக்காரர்கள் தான் அதிகமாக இருக்க போகிறார்கள். அதேமாரி சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணும் அப்படின்றதுக்கு, தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்கோசரம் இவங்க நிறைய ஆடம்பர செலவுகள்ல செய்து நிறைய கடன் ஆகுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்றது. அதனால இந்த ஒரு விஷயத்துல மட்டும் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது தான், அந்த சிக்கனத்தை கடைபிடிக்கும் போதுதான் வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இந்த நேரத்தில் அமைய போக இருக்கின்றது. பொதுவாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். இந்த இடமாற்றங்கள், வேலை வாய்ப்புகள் இந்த மாரி விஷயத்துலலாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எது சரியான இடம்ன்றதை ஃபர்ஸ்ட் முன்கூட்டியே எல்லாத்தையும் விசாரித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஒரு மனதிற்கு ஒரு நிறைவு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத கொஞ்சம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவர்கள் வார்த்தைகள்னால பல சங்கடங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வார்த்தைகள் நாவடக்கத்தை இடம் பொருள் ஏவல் தெரிந்து எந்த இடத்துல எதை பயன்படுத்த வேண்டும், எந்த இடத்தில் எதை பயன்படுத்தக்கூடாதுன்றத ஒரு அனுபவ அறிவை வைத்து பயன்படுத்தும் போதுதான் வாழ்க்கையில மகிழ்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு உத்வேகங்கள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. இது 8ஆம் இடத்துல மறையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தங்கம், ஆபரணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. இல்லைன்னா களவு போறதுக்கு, திருடு போறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு இருக்கிறனால கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்கணும். அதே போல முருகனுடைய வழிபாட்டு முறைகள் உங்களை பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.